அச்சோ சோ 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 க்யூட்டுங்க. அப்பப்பப்பா, அந்த பீட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துருப்பாருங்க பாருங்க. அப்பப்பப்பா, வேறு லெவலுங்க. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. எப்போவுமே ஒரு கலையோட ரசிகராக நான் இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புவேன். அந்த ஒரு விஷயந்தான். சுவாமி எனக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத விட இந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸ்லாம் எனக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத தான் நான் ஃபஸ்ட்டு முன்னிறுத்துவேன். ஓகேவா? அதில் அவ்வளோ அழகாக அந்த பீட்டுக்கு தகுந்த மாதிரி அவரோட அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் ரொம்ப கேஷுவலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம வந்து ஒரு இசையை எவ்வளோ தூரம் ரசிக்கிறோம், நம்ம ஒரு விஷயத்தை எவ்வளோ ரசிக்கிறோம் அப்படிங்கிறது இருக்குது. ஒருத்தர் ரசிக்கிறத ரசிக்கிறது அப்படிங்கிறது இன்னும் ஸ்பெஷல் இல்லையா? ஸோ அவர் வந்து ரொம்ப அழகாக அந்த பாட்டை பாடியிருப்பார், ஜூன் போனால் ஜூலை காற்றேன்ட்டு. ரொம்ப கேஷுவலாக, அதாவது கீழே வீடியோ ஒன்று செட் பண்ணிவிட்டு அதுக்காகலாம் பண்ணலை. பொதுவாகவே அவர் அப்படி அந்த சாங்க்கு ரியாக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது தான். எதுக்கு நான் இவ்வளோ பில்டப் கொடுக்குறேன்னு ஒரு சிலர் நினைக்கலாம். பட் ஆனால் வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அந்த ஒரு பீட் வந்து அழகாக வந்து அந்த மியூசிக் எனக்கு வாயால் சொல்ல தெரில, அதை வரல எப்படின்ட்டு. பட் ஆனால் அந்த ஒரு குறிப்பிட்ட செகண்ட்ஸ்குள்ளே அது சூப்பராக இருக்கும். அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் கழுத்து திருப்புறது அப்படின்ட்டு அந்த பாடலை அவ்வளோ அழகாக ரசிச்சிருப்பார். சாட்டர்டே இதை விட ஸ்பெஷல் இருக்குமா? இருக்கலாம். இன்னும் அவரே அதை பீட் பண்ணுவார். உண்மையாகவே ரொம்ப ஸ்பெஷல் இன்றைக்கி அவருடைய அப்டேட்டு. நிச்சயமாக வந்து ஒரு கேஷுவலாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து சுவாமி இந்த ஷூட்டிங்க்கெலாம் போகும்போது தான் அவரோட அந்த காரில் அவரோட அப்டேட் பார்ப்போம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான அப்டேட்டு. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகிறாரு. நமக்கு பிடிச்சவங்க சந்தோஷமாக இருந்தால் நமக்கும் அது சந்தோஷம்தான். உங்களுடைய கருத்துக்கள், ஒரு சில வீடியோஸ்லாம் பெண்டிங்கில் இருக்குது, கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். கண்டிப்பாக பேக் டு பேக் போடுறேன். இன்றைக்கி என்னுடைய கணவருக்கு பிறந்தநாள். இன்னும் கோவிலுக்கு கூட போகலைங்க. வீடெல்லாம் க்ளீன் பண்ணதோட சரி, கோவிலுக்கு போக முயற்சி பண்ணணும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.